வணக்கம் மக்களே, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் ஏழாவது நாள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா மூணு இருபதுக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு வெந்நி போட்டு குளிச்சுட்டு அப்படியே வாசலில் தண்ணி தெளிக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்தேங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா குளிர் அந்த அளவுக்கு இல்லை, நேற்றுக்கு விட இன்றைக்கி கொஞ்சம் குளிர் கம்மி அப்படின்னே சொல்லலாம். ஸோ வாசல் தெளிச்சிட்டு வெள்ளி செவ்வாய் எப்போதுமே நம்ம வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதனால் நான் ஆல்ரெடி மஞ்சள்லாம் கரைச்சி வச்சுட்டேன். மஞ்சளில் வந்து ரெண்டு கல் உப்பு ஒரு ஏலக்காய் போட்டு கலக்கி நல்லா வாசலில் தெளிக்கணுங்க. ஸோ தெளித்து முடிச்சுட்டு அப்படியே கோலம் போட ஆரம்பித்தேன். ரொம்ப இருட்டாக இருந்ததுனால அடிஷ்னலாக ஒரு லைட் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அடிஷ்னலாக ஒரு லைட் வச்சேங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, அக்கா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு தான் தீபம் ஏற்றணுமா, எங்கள் ஏரியாவில் வந்து அந்தளவுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஸோ இந்த மூன்றரை மணி நாலு மணிக்கெலாம் வெளியில் போகிறது அப்படிங்கிறது இம்பாசிபிள் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய சேஃப்டி தாங்க முக்கியம், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலுமே செய்யணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தீபம் போட்டு பிரம்மதேவரை வழிபாடு பண்ணுங்கள். வாசல் தெளிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாதுங்க. ஏன்னா சிட்டி சைடெல்லாம் பார்த்தா அஞ்சு மணிக்கு மேலே வெளியில் அஞ்சு மணிக்கு மேலே வெளியில் வந்தால் தான் சேஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீட்டுக்குள்ளே இருந்து கூட நம்ம வந்து பிரம்மதேவரை வந்து வழிபாடு பண்ணலாம். உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து வாசல் தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே சும்மா நீங்கள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ முடிகிறவங்க மட்டும் வாசலில் வந்து தெளித்து கோலம் போடுறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூம்லேயுமே தீபம் ஏற்றிட்டு பிரம்ம தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் இப்படி தாங்க இப்போ டெய்லி நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுறேன். ஸோ உங்களில் யாரெல்லாம் பிரம்ம தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.